வணக்கம் நண்பர்களே. Kerala lottery இன்றைக்கி 14ஆம் தேதி. 14ஆம் தேதி என்ன நம்பர் வரும் சரிங்களா? இவங்க 3 8 4 கொடுத்துட்டாங்க. நேற்று என்ன பண்ணியிருந்தாங்கன்னா 7 4 1 கொடுத்தாங்க. 7 வந்து ஸ்ட்ரெயிட்டாக பாஸ் ஆச்சு, 1 வந்து கிராஸில் பாஸ் ஆச்சு. 7 - 1 இந்த இடத்துல 6 பாஸ் ஆச்சு. அதே மாதிரி இன்றைக்கி இங்கே அதே மாதிரி நம்ம இன்றைக்கி இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணோம்னா 4 வந்து ஸ்ட்ரெயிட்டாக பாஸ் ஆகணும் சரிங்களா? அப்போது 8 - 3 இந்த இடத்துல 5 பாஸ் ஆகணும் சரிங்களா? அப்போது இந்த 8 கிராஸ் ஆகி பாஸ் ஆகணும். 8 5 4, 8 5 4 இதுதான் நமக்கு வந்து வருது ஒரு நம்பரு. ஒருவேளை இப்படி பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. 3 5 4, 5 3 8 5 4 பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. 8 5 4 சைடில் உள்ளது தான் எடுப்பாங்க. நேற்று வந்து இவங்க 2 நம்பர் தான் காட்டி வச்சுருந்தாங்க, ஒரு நம்பரை வந்து ஆப்போசிட்டில் வச்சுருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி 8 5 4 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 5 4 ஸ்ட்ரெயிட்டாக பாஸ் ஆகணும்.
வரலாமா? உங்க சார்ட்ட. ஆமா.
3 8 4 வச்சு இங்கே கால்குலேஷன் எடுத்தோம்னா 8 வந்து இந்த இடத்துல பாஸ் ஆகுது, 4 எங்கேயுமே வரல, 8 இந்த இடத்துல பாஸ் ஆகுது, இவங்க போடல. 5 4 8 5 4 தான் நம்மளுடைய கால்குலேஷனு. உங்கள் கால்குலேஷன் என்ன வருதுன்னு எழுதுங்க. இதுதான் எனது கணிதம். நன்றி, வணக்கம்.